நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல பழக்கத்தை உருவாக்க ஆசைப்பட்டாலும் சில நாட்கள்ல நாம விட்டு விடுறது நம்ம எல்லாருக்கும் நடந்திருக்கிறது. ஆனா உளவியல் ஆராய்ச்சிகள் சொல்வது என்ன தெரியுமா? ஒரு புதிய பழக்கத்தை வாழ்க்கையில் உறுதியாக உருவாக்க 21 நாள் தான் போதும். பழக்கம் என்பது நம்ம நாள்தோறும் நடக்கும் சின்ன சின்ன செயல்களை ஆட்டோமேட்டிக் ஆக்கிவிடும் சக்தி. காலை எழுந்தவுடனே பல் துலக்கிறது போல நல்ல பழக்கம் இருந்தால் நம்ம வாழ்க்கை முன்னேறும். கெட்ட பழக்கம் இருந்தா பின்னேறிவிடும். உளவியலாளர் டாக்டர் மேக்ஸ்வெல் மால்சன் சொன்னார், ஒரு செயலை தொடர்ந்து உங்கள் மூளை அதை பழக்கமாக ஏற்றுக்கொள்ளும். சிறியதாக தொடங்குங்கள். பெரிய இலக்கை விட சிறிய செயலால் தொடங்குங்கள். 5 நிமிடம் நடைப்பயிற்சி, பின்னர் 30 நிமிடம். தொடர்ச்சி முக்கியம். எந்த நாளும் தவறாமல் செய்து பாருங்கள். நேரம் நிர்ணயிக்கவும், அதே நேரத்தில் செய்யுங்கள். காலை 7 மணிக்கு தியானம் போன்றது. பரிசளிக்கவும். 21 நாள் முடிந்ததும் உங்களுக்கே சிறிய பரிசு கொடுங்கள். 21 நாட்கள்.